சான்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் நான் ஆண்டவனாக நினைக்கும் ஐயா பாக்கியராஜ் அவர்களுக்கும் உடன் இருக்கும் அத்தனை திரை சொந்தங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க கூட்டத்திலிருந்து வந்தவன் தான் நான். பொதுவா வந்து இந்த படத்துக்காக ஒரு 3 டீமுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. யார் அந்த 3 அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல என்னுடைய நண்பர்கள். இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்பித்து வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யாரு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்கள்ல இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும், நான் பிறந்தது ஆலடி வட்டியா இருந்தாலும் விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல போனா அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு கலெக்டர் அப்படின்னா அவருக்கு 1008 ஆர்டர் வரும். அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு 1008 ஆர்டர் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் பம்பரம் போல சுத்தி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருந்து இந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்குல எல்லாத்துலையும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார். யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகநாத ரெட்டி. இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர், விருதுநகர் மாவட்டத்துல இப்ப இருக்கிற கலெக்டருக்கு முன்னாடி இருந்த கலெக்டர். அவரை வச்சுதான் இந்த படமே உருவாகியிருக்கு. ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது, மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ. அவருடைய கதாபாத்திரத்துலதான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் சாரு நடிச்சிருக்கிறாரு. ஆண்டவன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். அப்ப மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து சைரன் கிடையாது. ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி, அந்த எண்ணங்கள் சுத்தி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம் அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு சுத்தி சுத்தி வேலையை பார்த்த மனுஷன். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள், காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியா இருந்தாரு அவரு. அப்புறம் எங்க ஊர்ல பிறந்து இன்னைக்கு எஸ்பியா இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன், இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊருக்காரங்க அத்தனை பேர் சேர்த்து தேர் மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்க நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது.
நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல, அதுதான் இந்த ஆண்டவன் படத்துல இருக்குது. நான் வந்து இந்த படத்துல நான் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை. நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற போது சுத்தி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு தான் இப்ப வந்திருக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும். உங்க வீட்டு பிள்ளை உங்க கூட்டத்துல இருக்கிறேன். சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா ஏதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட மாட்டோமா, யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான். அப்படிதான் இந்த ஆண்டவன் படம் உருவாகுச்சு. இதே பிரசாத் ஸ்டூடியோவில், இதே பிரசாத் லேப்ல 9 வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டைரக்டர் ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்ல பார்த்தோம். அந்த காலகட்டத்துல தான் சமூக வலைதளம் ஆரம்பிச்சேன். நானும் நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, வேன் பிடிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேப்ல ஓரமா நின்று வீடியோ எடுத்தோம். இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகனா வந்து இருக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றி கடன் சொல்ல வேண்டியிருக்கு. நண்பர்கள்னா நான் நேரடியா பார்த்த நண்பர்கள் இல்ல, நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா உங்களை நான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னாரு, பத்திரிகையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க. உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம். உங்களால நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சாப்பாடு ரிவ்யூ போடுறோம், இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்றோம். இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன? சமூக வலைதளங்கள்ல ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன? ஏதாவது ஒரு போனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இன்னைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. சத்தியமா நான் இல்லை. ஒவ்வொரு சமூக வலைதளத்துல எவனுக்காவது ஏதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ. கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படமே கிராமம் தான், முழுக்க முழுக்க கிராமம் தான். ஒரு பட்டதாரி இளைஞர், கல்லூரி படிச்ச பட்டதாரி இளைஞர் என்ன செய்வான்? ஏதாவது ஒரு கூலிங்கா இருக்கிற ஒரு கம்பெனில போய் வேலை செய்யணும், அந்த மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். எங்க வீட்டுலயும் அப்படிதான் நினைச்சாங்க. படிக்க வச்சாங்க. மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படிச்சேன். படிச்சு சென்னையில வந்தேன். நல்ல வேலை பார்த்தேன், நல்ல சம்பாத்தியம், ஊர்ல இடம் வாங்கியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனா இந்த கொரோனா காலகட்டங்கள் இருக்குல்ல, அந்த நேரங்கள்ல ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். அந்த நேரங்கள்ல ஒரு சின்னதா ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினேன். 100 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. ஊருக்கு கொரோனா டைம்கள்ல வேற வழி இல்லாம போனேன். அதாவது சொந்த ஊர்ல மட்டும்தான் வாழ முடியும், எந்த ஊர்ல வேணாலும் பொழைக்கலாம்.
பொழைப்பு வாழ்க்கை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. வாழ்க்கை வேறு, பொழைக்கிறது வேறு. வாழ்றதுக்காக மறுபடியும் என் சொந்த ஊருக்கே போனேன். அப்படி போகும்போது ஒரு கிராமம், எங்க ஊர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல, கிராமம்னா எப்படி இருக்கும், வாய்க்கா வரப்பு வாழைத்தோப்பு, அப்படியே இயற்கை வளம் நிறைஞ்சுதான் நம்ம படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அப்படிலாம் இல்லை, காஞ்ச கருவாடு. இன்னும் வெளியில எல்லாம் நிறைய போஸ்ட் எல்லாம் இருக்கும். காஞ்ச கருவாடு, கருவேலங்காடு, பாலைவனம், இந்த மாதிரி தான் அந்த ஊர் இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே, இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு? லைக்குக்காகவும் ஷேருக்காகுமா? இல்லை. அந்த ஊர்ல ஆளே இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கொரோனா காலகட்டங்கள்ல எல்லாரும் தனிமைப்படுத்திருந்தாங்கல்ல, ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது. உடைஞ்ச வீடு, ஒழுகும், எப்ப வேணாலும் அந்த சோறு இடிஞ்சு விழுந்துரும், எப்ப வேணாலும் சாகலாம், செத்தாலும் கேட்கறதுக்கு நாள் இல்லை. ஏன்னா அந்த ஊருக்காரங்க எவனுமே இல்லையே, எல்லாம் வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு, இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்லை, தயவு செய்து ஒரு வீடு வேணும், அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்க என்கிட்ட காசு இல்லை, உங்ககிட்டயும் கேட்க முடியாது. அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்த காசு கேட்க ஆரம்பிச்சேன், பிச்சை கேட்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும், அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் பதவியேற்று மூணாவது நாள் நேரடியா அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஆர்டரை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போனாரு. அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி. அந்த வீடியோ கண்டிப்பா நம்ம இங்க யாராவது பாத்துருக்கீங்கன்னா மில்லியன்ல போச்சு, யாராவது பாத்தீங்களா? கை தூக்குங்க, யாரெல்லாம் பாத்துருக்கீங்களா? ஸோ அந்த உண்மையான ஒரு கதை, ஒரு படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்பனையா எடுத்திருப்பாங்க. உண்மை கதை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு பண்ணிருப்பாங்க. இது உண்மை கதை. அந்த வீடியோ இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-9 நிமிஷம் வீடியோ. அந்த ஒரிஜினல் வீடியோ இந்த படத்துல இருக்கு, ஒரிஜினல் வீடியோ அப்படியே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். இன்னைக்கு நகரங்கள்ல நம்ம பிழைப்பை தேடி வந்துடுறோம். நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது, நம்மளுடைய திறமை யார் என்ன அப்படின்னு இந்த நகரத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஜெயிச்சிடுறோம். பெரிய பெரிய மாளிகையும் மாட மாளிகையும் கட்டி வாழ்ந்துடுறோம். நம்ம யாருன்னு தெரியாம, நம்மளுடைய திறமை என்னன்னு தெரியாம இருக்கிற இந்த நகரமே நம்ம வாழ வைக்கிற போது நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்ன, நம்மளுக்குன்னு எவ்வளவு சொத்து சுகம் இருக்கு, ஒரு குடிசை வீடா சொந்த வீடா ஊர்ல இருக்கும். அப்படி தெரிஞ்ச ஒரு உங்களுடைய கிராமம் உங்களை என்ன கைவிட்டுருமா? கைவிடாதுல. கண்டிப்பான முறையில மேக்சிமம் எல்லாருமே கிராமத்துல இருந்தா வந்திருப்போம். நகரங்கள்ல பிறந்திருந்தாலும் நம்மளுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது கிராமத்துல இருக்கும். தயவு செய்து உங்களுடைய காலை தொட்டு நான் கேட்டுக்கிறேன், கிராமங்களை வாழ வைங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்கு. நான் நகரத்துல இருந்து சொன்னோம்ல, சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? நகரத்துல இருந்து லட்சக்கணக்கில் நான் சம்பாரிச்சேன், கிராமத்துக்கு போயிட்டு நான் போய் 4 வருஷம் ஆச்சு. நான் போனதுக்கு அப்புறம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் எடுத்திருக்கு. படத்துக்காக நான் போல, நான் போய் வீடு கட்டி அங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படமே எடுத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் நிறைந்த உண்மையான சம்பவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு உயிரோட்டமா, இந்த உயிரோட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இதை யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் தேடி தேடி பாக்குற போதுதான் சின்ன வயசுல இருந்தே நம்மளாம் வெறிய, இவர் மேல வெறி நம்மளுக்கு, இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இவர் தான் வேணும் எங்களுக்கு, இவர் நடிச்சா தான் அந்த படம் முழுமையடையும், இந்த கேரக்டருக்கு இவர் தான் சரியா இருப்பாரு அப்படிங்கிறதுக்காகவே ஐயா பாக்கியராஜ் சாரை வந்து நடிக்க வச்சோம். அப்படி ஒட்டுமொத்த கிராமத்துடைய முழுக்க முழுக்க கிராமத்தின் கதை, கிராம கதைன்னா ஏதோ மொக்க கதையை எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. உணர்வு பூர்வமா இருக்கும், உயிர் இருக்கும், படத்துக்கு உயிர் இருக்கும். எங்கேயாவது பாத்துருக்கீங்களா? இந்த படத்துல உயிர் இருக்கும். ஆனா அந்த ஊர்ல உயிர்கள் இல்ல அப்படிங்கிறத அந்த படம் வந்து சொல்லும். உதவுற எண்ணம், நன்றி அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? உதவுற எண்ணம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த படத்துல வந்து ஆண்டவனாகவே இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, என்னுடைய பார்வையில என்னுடைய நண்பர்கள் ஆண்டவனா இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய ஊருக்காரங்க என்னுடைய பார்வையில ஆண்டவனா இருந்தாங்க. என்னுடைய பக்கத்து ஊருக்காரங்க என்னுடைய பார்வையில ஆண்டவனா இருந்தாங்க. இந்த படத்துக்கு உயிரோட்டம் கொடுத்த பாக்கியராஜ் ஐயா இந்த ஆண்டவன் பட குழுவுக்கே ஆண்டவனா இருந்தாரு. நீங்க இந்த படத்தை பாக்குற போது நீங்களே ஆண்டவனா இருப்பீங்க. ஆண்டவன் அப்படிங்கிறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வேல் கம்பை வீச்சர் வாயம் கச்சுக்கிட்டு இப்படி கொடூரமா ஊருடைய எல்லையில கருசாமி மாதிரி ஐயனார் மாதிரி நின்றுகிட்டு இருக்கும்ல, அது ஆண்டவன் நினைச்சீங்களா? அது ஆண்டவன். ஆண்டவன் அதுக்காக சிலையா எந்திரிச்சு நேர்ல வந்துருமா இல்ல குதிரையில வந்துருமா? அப்படிலாம் வராதுல. எப்படி வரும்? இந்த மாதிரி நவீன காலகட்டங்கள்ல ஆண்டவன் திரும்பி வருவார் அப்படின்னு எல்லா மதங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இது மாதிரி ஏதாவது செல்போனையோ இல்ல கேமராவையோ தூக்கிக்கிட்டு தான் இந்த ஆண்டவன் வந்து வந்திருக்குது. இந்த 2025 ஆண்டவன் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த படம் சொல்லும். அதுக்காக தான் இந்த ஆண்டவன், மற்றபடி மதத்துக்காக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆண்டவன் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கொடுத்த ஆண்டவன். இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய சொந்த நடிப்புல அதை உண்மையாவே வாழ்ந்திருக்காங்க. வாழ்க்கை இந்த படத்தை எல்லாருமே வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது வில்லனா இருக்கட்டும், நம்ம கதாநாயகியாக இருக்கட்டும், கூட இருந்த நண்பர்களா இருக்கட்டும், நாங்க படம் எடுத்த அந்த ஊருக்காரங்க. பொதுவா ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா என்ன செய்வாங்க? ஏதாவது ஒரு ஷூட்டிங் பிளேஸ்க்கு அமௌண்ட் கேட்பாங்களா இல்லையா? ஒரு ரூபா கூட கேட்க கிடையாது. ஏன்னா கதை அப்படி கதை. எப்பா நம்ம ஊரு பத்த படம் எடுக்கிற நம்மளுக்கு எதுக்குப்பா காசு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்காம அத்தனை பேரும் இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க.
கஷ்டம்னா உலகத்துல யாருமே பார்க்க முடியாத கஷ்டம். கஷ்டத்துடைய எல்லைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த எல்லையை பார்த்துட்டு இந்த ஆண்டவன் படக்குழு இன்னைக்கு வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் லான்ச்ச உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்குது. படமா இதை வந்து பார்க்காம உங்க வீட்டு பிள்ளையா, உங்கள ஒருவனா, ஏன் நீங்களாவே இந்த படத்துல நடிச்சிருக்கோம், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கதையை எடுத்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு அதை பாருங்க. ஏன்னா இந்த படம் ஒரு முழுக்க முழுக்க கிராமம் வாழணும் அப்படிங்கிறதுல எடுக்கப்பட்ட ஒரு படம். கண்டிப்பான முறையில நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில இந்த படம் வெளியில வந்து மக்களுக்கு போய் சென்றடையும். இந்த படத்துக்கு எங்களுக்கு விருது வேணும், நாங்க லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இதை உணரணும், மக்கள் வாழணும், இந்த கிராமப்புறத்துல எல்லாரும் வந்து வசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே. ஸோ உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல ஒரே ஒரு தடவை ஒரு போஸ்ட் போடுங்க, we support ஆண்டவன் அப்படின்னு போட்டீங்கன்னா நம்ம வந்து பொதுவா சொல்லுவாங்க இந்த ஆத்மா சாந்தி அடையும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ஆண்டவன் படக்குழுவுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். We support ஆண்டவன் சொல்றீங்களா? Please we support Aandavan, we support Aandavan, we support Aandavan. அது மாதிரி உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணுங்க. முழுக்க முழுக்க யூடியூப்புக்காகவே எடுக்கப்பட்ட படம். யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, இது மாதிரி சமூக வலைதளங்கள்ல நிறையா இருப்பீங்க. அது மாதிரி ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு பெரிய அளவுல காசு கொடுத்து பெரிய அளவுல ப்ரொமோஷன் பண்ணி அப்படி பண்றதுக்கு நம்ம சக்தி இல்லை. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மீடியாக்காரங்களுடைய உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. ஏன்னா உங்களை பத்தி தான் இந்த ஆண்டவன் சொல்லுது. நன்றி, வணக்கம். கலைத்தாயின் தவப்புதல்வனுக்கும் மற்றும் அனைத்து நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எங்கள் சொந்த ஊர் ஆலடிவட்டி, இந்த ஆலடிவட்டி மண்ணில் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணதுனாலதான் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன். அதே மாதிரி எங்க ஊரை சுத்தி இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும், என்னுடைய நண்பர்களுக்கும், ஒட்டுமொத்த உறவுகளுக்கும், தமிழக மக்களுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும் தன்னுடைய கடமையை இடைவிடாம எந்த ஒரு காசு வாங்காம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.